இந்த நிகழ்வில் என்னையும் உரையாற்றுவதற்கு அழைத்தமையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கௌரவத்துக்குரிய கரு ஜெயசூரிய அவர்களே, பேராசிரியர் ருவான் சமர்ஜீவ் அவர்களே மற்றும் சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் ஏற்பாட்டாளர்களே, பங்கு பட்டுனர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் இந்த நாட்டில் ஆட்சியில் ஒரு புரட்சியை ஏற்படுத்திய அமைப்பு என்பதனை நாம் பலரும் அறிந்திருக்கின்றோம். 2014ஆம் ஆண்டு இறுதி பகுதியில் இந்த நாட்டில் ஒரு புரட்சி அரசியலில் ஏற்படுவதற்கு சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் அப்போதைய தலைவர் மதிப்புக்குரிய மாதுலுவாவே சோபித்த தேரர் அவர்கள் பெரும் பங்காற்றினார். நான் அப்பொழுது நோர்வே நாட்டில் எனது கலாநிதி பட்டப்படிப்பை படித்து கொண்டிருந்தேன். இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நானும் 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இலங்கைக்கு வந்தேன். என்னுடைய வாக்கை பயன்படுத்துவதற்காக, ஒரு ஆட்சி மாற்றத்தை இந்த நாட்டில் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக. அது இந்த நாட்டின் இலங்கை அரசியலிலே இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு புரட்சியாக நான் அரசியல் புரட்சியாக அதனை பார்க்கின்றேன். அந்த செயன்முறையில் எம்மோடு இன்று இருக்கின்ற கரு ஜெயசூரிய ஐயா அவர்களும் பெரும் பங்களிப்பை செய்தார் என்பதனை நாங்கள் நினைவு கூற வேண்டும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த நல்லாட்சி மிக குறுகிய காலம் மாத்திரமே இந்த நாட்டில் உயிர் வாழ்ந்தது. அதன் பின்னர் பல்வேறு அரசியல் நோக்கங்களுக்காக, வகுப்பு முரண்பாடுகளின் காரணமாக, ஆட்சியாளர்களுடைய ஆளுமை முரண்பாடுகளின் காரணமாக, தனிப்பட்ட தேவைகளுக்காக, இந்த நாட்டிலே எழுச்சி பெற்ற இனவாத அரசியலின் காரணமாக அந்த அரசாங்கம் மிக குறுகிய காலத்திலே தோல்வி அடைந்து விட்டது. அது மிகவும் வருந்தத்தக்க ஒரு விடயம். அதன் பின்னர் நாட்டில் ஏற்பட்ட ஆட்சி ஒட்டுமொத்த சர்வாதிகார ஆட்சியை இலங்கையிலே உருவாக்கியது. அந்த சர்வாதிகார ஆட்சி முறையுடைய தோல்வியைத்தான் இன்று நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். நாடு வங்குரோத்து நிலையை அடைந்திருக்கின்றது. இலங்கை மக்களுக்கு 1931ஆம் ஆண்டு சர்வசன வாக்குரிமை வழங்கப்பட்டது. අපිට 1931 දී සර්වජන ඡන්ද බලය ලැබුණා. நாங்கள் இன்று 93 ஆண்டுகள் இந்த வாக்குரிமையை பயன்படுத்துகின்றோம். 93 ஆண்டுகள் மாறி மாறி புதிய அரசாங்கத்தை இந்த நாட்டில் உருவாக்கி இருக்கின்றோம். ஆனால் இந்த 93 ஆண்டுகளை நீங்கள் திரும்பி பார்த்தால் நாங்கள் வாக்குரிமையை எப்படி பயன்படுத்தினோம், சரியாக பயன்படுத்தினோமா, நாங்கள் தெரிவு செய்த ஆட்சியாளர்கள் சரியானவர்களா என்று நீங்கள் எண்ணி பார்த்தால் நீங்களே அது பிழை என்று ஒத்துக்கொள்வீர்கள்.
ஆகவே இந்த 93 ஆண்டு கால சர்வசன வாக்குரிமையுடைய இறுதி விளைவு என்னவென்றால் நாடு வங்குரோத்து நிலைமையை அடைந்தமை. பேராசிரியர் ரொஹான் சமரஜீவ அவர்கள் ஆக்டிவ் சிட்டிசன்ஸ், සක්‍රීය පුරවැසියෙක් එයි වැදගත් කියන කාරණාව ඉදිරිපත් කරා. அது மிக முக்கியமானது. இலங்கையில் நாங்கள் வெறும் வாக்காளர்களாகவே இருக்கின்றோம். நாங்கள் ஒரு பிரஜைக்குரிய கடமையை இன்னும் நிறைவேற்றவில்லை என்பதைத்தான் நான் நினைக்கின்றேன். ஒரு பிரஜை என்றால் யார், அவருடைய கடமை பொறுப்புகள் என்ன என்பதனை அறகலைய போராட்டத்தின் பின்னர் இலங்கை மக்கள் சற்று கற்றுக்கொண்டார்கள். ஆனால் பின்னர் அந்த அறகலைய போராட்டம் இன்று அப்படியே மழுங்கடிக்கப்பட்டு நாங்கள் மீண்டும் ஒரு பழைய நிலைமையை நோக்கி செல்வது போல் எனக்கு தோன்றுகின்றது. இன்று நாட்டில் இருக்கின்ற இந்த நெருக்கடி சூழலை பார்க்கின்ற பொழுது ஒரு புதிய இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான கடைசி சந்தர்ப்பமாக நான் இதனை பார்க்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தாவிட்டால், நாங்கள் சரியாக பயன்படுத்தாவிட்டால் இலங்கை நாட்டை இந்த ஆபத்திலிருந்து மீட்டெடுப்பது மிகப்பெரிய சவாலாக அமையும். அறகலய போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த நாட்டில் ஒரு சிஸ்டம் சேஞ்ச், ஒரு முறைமை மாற்றத்தை எதிர்பார்த்தார்கள். அந்த முறைமை மாற்றம் என்ன என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவது, இந்த நாட்டில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழிக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய இந்த வங்குரோத்து நிலைமைக்கு மிக முக்கியமான காரணமாக அமைவது இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை. ஒரு தனிநபர் கையில் சகல அதிகாரங்களும் குவிக்கப்பட்டு பாராளுமன்றத்தையும் நீதித்துறையும் கேலிக்கூத்தாக இந்த அரசியலமைப்பு மாற்றியிருக்கின்றது. இந்த அரசியலமைப்பினை மாற்றி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நாங்கள் மாற்றாவிட்டால் இந்த நாட்டை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவது பெரிய சவாலாக அமையும். இது முதலாவது எதிர்பார்ப்பு இந்த போராட்டத்திலே வெளிப்பட்டது. ஆட்சியாளர்களிடம் இரண்டாவது விடயம் அவர்கள் எதிர்பார்த்தது அக்கவுண்டபிலிட்டி, பொறுப்பு கூறல். ஆட்சியாளர்கள் மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும். ஆட்சியாளர்கள் மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டுமாக இருந்தால் மக்கள் அவர்களை பொறுப்பு கூற செய்ய வேண்டும் என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இலங்கையில் உள்ள அரசியல் கலாச்சாரம் எப்படி இருக்கின்றது என்றால், நாங்கள் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாக்களிக்கின்றோம். வாக்களித்த பின்னர் எமது கடமைகளை மறந்து விடுகின்றோம். அந்த அடுத்த தேர்தல் வருகின்ற வரையில் ஆட்சியாளர்கள் என்ன செய்கின்றார்கள், அவர்கள் தமது வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கின்றார்களா இல்லையா, அவர்கள் மக்களுடைய ஆணையை மதிக்கின்றார்களா இல்லையா என்பதனை நாங்கள் ஒருபோதும் தேடுவதில்லை.
இதனால் தான் இந்த அறகலைய போராட்டக்காரர்கள் ஒரு முன்மொழிவை செய்தார்கள். ரீகால் சிஸ்டம் சுவிட்சர்லாந்து நாட்டிலே இருக்கின்ற, உலகில் வேறும் பல நாடுகளிலே இருக்கின்ற இந்த ரீகால் முறையை மீண்டும் அழைத்துக் கொள்வது அரசியல்வாதிகளை பதவியிலிருந்து, மக்கள் ஆணையை மீறுகின்ற பொழுது, மக்களுடைய வாக்குறுதிகளை அரசியல்வாதிகள் நிறைவேற்றாமல் இருக்கின்ற பொழுது அவர்களை மீண்டும் பதவியிலிருந்து அழைத்துக் கொள்கின்ற ரீகால் எலெக்ஷன் ஒன்றை இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள். இது மிக முக்கியமான ஒரு யோசனை. எதிர்காலத்தில் அரசியலமைப்பை மாற்றுகின்ற பொழுது இது பற்றியும் நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அறகலைய போராட்டக்காரர்கள் எதிர்பார்த்த இன்னொரு system change, corruption free Sri Lanka, ஊழலற்ற இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். நான்காவது, elite capture of state, இலங்கை அரசாங்கத்தை ஒரு அரசியல் உயர்குழாமினர் கைப்பற்றி வைத்திருக்கின்றார்கள், அதனை விடுவிக்க வேண்டும் என்று அவர்கள் கோருகின்றார்கள். இதெல்லாம் தாண்டி இந்த அறகலைய போராட்டத்தில் வெளிப்பட்ட இன்னொரு முக்கிய விடயம்தான், இன்றும் அதனை நாங்கள் பார்க்கின்றோம், இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகம் இலங்கையில் ஒரு பாரிய நெருக்கடிக்குள் உள்ளாகி இருக்கின்றது. 93 ஆண்டு காலமாக பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தை நாங்கள் பின்பற்றி வருகின்றோம். ஆசியாவில் முதல் முதலில் வாக்குரிமை கிடைத்த நாடு இலங்கை. எமக்கு பின்னர் தான் ஜப்பானுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஆனால் 93 வருடமாக வாக்குரிமை பயன்படுத்துகின்ற நாங்கள் இன்னும் சரியான ஒரு ஆட்சி முறையை கட்டியெழுப்ப முடியாமல் இருக்கின்றோம். ஆகவே மக்கள், இலங்கை மக்கள் இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள். ஏன் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள் என்றால், இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகம் கடந்த 93 ஆண்டுகளில் மக்கள் எதிர்பார்த்த எதையுமே நிறைவேற்றவில்லை. இந்த நாட்டை அபிவிருத்தி பாதையில் இட்டு செல்லவில்லை. மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை. ஆகவே மக்கள் இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள். நாங்கள் அண்மையிலே மேற்கொண்ட ஒரு ஆய்வில், அந்த ஆய்வு குறிப்பாக அரசாங்கம் பற்றி மக்களுடைய நம்பிக்கை பற்றிய ஆய்வு, இலங்கையில் 2000 பேரை அந்த ஆய்வுக்கு நாங்கள் உட்படுத்தினோம். அந்த ஆய்வில் நாங்கள் கண்டுபிடித்த முக்கியமான விடயம், இலங்கை மக்களில் 20% மக்களே பாராளுமன்றத்தை நம்புகின்றார்கள். இது மிகவும் ஆபத்தான ஒரு நிலைமை. இலங்கையில் அரசியல் கட்சிகளை 19% மக்களை நம்புகின்றார்கள். இது இன்னொரு பக்கம் ஒரு ஆபத்தான ஒரு நிலைமை. ஆகவே அரசியல்வாதிகளை மக்கள் நம்புவதற்கு தயாரில்லை. அரசியல்வாதிகள் மக்களிடம் எதிர்பார்த்த விடயங்கள் எதுவுமே நடக்கவில்லை.
ஆகவே பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தின் மீது பாரிய ஒரு நெருக்கடியை நாங்கள் இலங்கையில் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற இந்த